Welcome to studio news. Welcome. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கே வினையாக போச்சு. சீனியர்களை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கணுன்ற ஒரு டென்ஷன் பெரிய லெவல் இப்போ இல்லை. ஏன்னா ஓபிஎஸ்ஐ இணைச்சிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வர காரணமே வேலுமணி, தங்கமணி இவங்க தான். வேலுமணி பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தன் கைக்குள்ள நிறைய பேரை வச்சிருக்காரு. ஸோ அவங்களெல்லாம் பேரம் பேச ஆரம்பிச்சிட்டாரா, டெல்லி சொன்னால் அதை பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் பெரிய லெவலில் இந்த மாதிரி துரோகம்லாம் பண்ண மாட்டான்றது எடப்பாடி பழனிசாமிக்கே தெரியும். ஓபிஎஸ்சியே பார்த்தீங்கன்னா பேசாமல் கையிலுக்குள்ள வச்சிருக்கலாம். ஒற்றை தலைமை சொல்லிட்டு கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி பவர் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ ஒரு உதாரணத்தை சொல்லிட்டேன், எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமை கொண்டு வந்தார். ஆனால் இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்ற விஷயம் எந்த மாவட்ட செயலாளரும் கேட்கல. அப்போ ஒற்றை தலைமைக்கு மரியாதை இல்லையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இரட்டை தலைமை இருக்கும்போது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் இருந்தது எடப்பாடி பழனிசாமி செல்வாக்கா இருந்தாரு. ஆனா இப்ப செல்வாக்கு சரிஞ்சு போயிடுச்சு. ஆளுக்கு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கவனிச்சு பார்த்தா தெரியும், கோவையில் கொங்கு மண்டலத்தில் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுத்துட்டு போறாரு. அடுத்த நிமிஷமே வேலுமணி பேட்டி கொடுக்குறாரு. அப்போ தலைமை ஒரு பேட்டி கொடுக்குறாங்கன்னா வேலுமணி வந்து கொடுக்குறது சரியான்ற மாதிரி வந்து தொண்டர்களை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, ஓபிஎஸ் வந்து சொன்னா கேட்டுக்குவாரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு. வேலுமணி முன்னாள் அமைச்சர்லாம் எதிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்காரு. நிறைய பேரை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட சகோதரர் நீக்கும் போதும் ஓபிஎஸ் கையெழுத்து போட்டார். ஆனால் இப்போ வேலுமணி அப்படி கிடையாது. தன்னோட ஆதரவை யாரை நீக்கினாலுமே ஒரு முட்டுக்கட்டாயவே எல்லாருமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் சிக்கல் தீரலை. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி ஒரு மிகப்பெரிய உருவமாக சிக்கலை வந்து நிற்கிறாரு. எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர், கிளை செயலாளர் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பகுதி செயலாளர் வரைக்கும் தன்னோட கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, அதிமுகவில் வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கம்னு சொல்லிட்டு சொல்லும் போது ஓபிஎஸ் வந்து தனியா, அதாவது இரட்டை தலைமை ஓபிஎஸ் இபிஎஸ் இணைக்கும் போது எல்லாருமே கட்டுப்பட்டாங்க. இன்றைக்கு அந்த கட்டுப்பாடு இல்லையோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐயம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சு. தொண்டர்களுமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைச்சா மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெற முடியும். எடப்பாடி பழனிசாமி சொல்ற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் முன்னாடி ஆட்களே இல்லை, நாலு பேர் தான் இருக்காங்கன்ற மாதிரி. ஏன்னா அந்த நாலு பேர் இருக்க சொல்றதுனால தான் பார்த்தீங்கன்னா மூ மூன்று லட்சம் மேலே பார்த்தீங்கன்னா வாக்குகள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் வாங்கியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி அணியை சேர்ந்தவங்க எடப்பாடி இரட்டையில இருந்தும் பார்த்தீங்கன்னா மம மன்ன கவனம் தான் மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு விஷயம். ஜெயபெருமாள் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் கிடையாது. மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுக அந்த ஓட்டு கூட ஓரளவுக்கு வாங்கியிருக்காங்கன்னா அந்த ஓட்டு வந்து ஜெயபெருமாளுக்கோ எடப்பாடி பழனிசாமி நம்பி போட்ட ஓட்டு கிடையாது. இரட்டை இலை சின்னத்துக்கு உளுந்த ஓட்டுன்றாங்க. டம்மி ஓபிஎஸ்களை களம் இறக்குனாலுமே எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஓபிஎஸ் அசைக்க முடியல. மாறா பார்த்தீங்கன்னா உதயகுமார் தான் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அசைக்க முடியாதுன்றதை நம்பி விலகி போயிட்டதா சொல்றாங்க. இதை விட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட திட்டமே என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆதரவு மனையில் இருக்கான்ற மாதிரி வந்து உதயகுமார் சொல்ல அவங்களெல்லாம் மாத்துன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு உத்தரவு பார்த்தீங்கன்னா இதே சாக்கா போட்டு போட்டு விட்டார். இந்த கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர் மாத்திட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸோ இவங்கெல்லாம் மாத்தினா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாற்றிடலாம்ன்ற எண்ணத்தில் இருக்காரு. எப்படி மாற்றுவார்னா, இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இதை எடப்பாடி பழனிசாமியை எக்ஸிக்யூட் பண்ணவே முடியல. இரட்டை தலைமை இருக்கும்போது கூட வந்து எல்லாருமே கட்டுப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஒற்றை தலைமைக்கு வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஈக்குவலாக அந்தந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி டம்மியான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட டம்மி தான். ஒரு நிர்வாகிக்குள்ள பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மாற்றினதே இல்லை. அந்த நிர்வாகி மேலே பார்த்தீங்கன்னா கை வைக்க கூட தயங்குறாரு. ஸோ அந்த அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமியோட ஸ்ட்ரென்த் இருந்துச்சு, அதை பார்க்கவே முடிஞ்சுச்சு. எடப்பாடி பழனிசாமி மேலே செயற்குழு உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா கூட்டம் கூடி ஓபிஎஸ்ஐ இணைக்கணும், சசிகலா இணைக்கணுன்ற ஒரு குரல் பார்த்தீங்கன்னா ஆழமாக இப்போ இறங்கியிருக்கு. ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா தவிர்த்து தென் மாவட்டங்களில் வாக்கு வாங்குறது கஷ்டம். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தோட ஒரு பிம்பமாக இருக்கான்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டு இருக்கு. சசிகலாவுக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் இருக்கான்றதை பார்த்தீங்கன்னா தெரியல. பதிமூணாம் தேதி அவங்க வந்து தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, ராமநாதபுரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் வரும்போது மிகப்பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்துன்றாங்க. திருநெல்வேலியும் தூத்துக்குடி போக போகிறாங்க பதிமூணாம் தேதி. அப்படின்றப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மேலும் சிக்கல் தான். தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணியில் இருக்க ஒரு நபரை வந்து விஸ்வரூபம் எடுத்து முக்குலத்தோர் சமுதாயத்தை ஒரு அடையாளமாக மாத்திராம சொல்லிட்டு உதயகுமாரை களமிறக்கி விட்டாரு. பட் உதயகுமார் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து அந்த வேலைக்கு சரிப்பட்டு விடவில்லை. எந்த முக் முக்குலத்தோர் மக்களும் பார்த்தீங்கன்னா உதயகுமாரை ஏற்றுக்காத ஒரு சூழ்நிலை தான் உருவாச்சு. பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா மொதல் வேகமாக செயல்பட்ட மாதிரி ஒரு சீன் போட்டார், பெரிய லெவலில் செயல்பட முடியல. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் ஒதுக்கி வச்சிருவாரு. தென் மாவட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா. சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் நீக்கிற தாக்கதம் பார்த்தீங்கன்னா அப்படிதான் தென் மாவட்டங்களில் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா பெரிய லெவலில் இவங்க மூணு பேர் தான் வந்து அங்கே அதிமுகவில் செல்வாக்கான நபர்கள். அப்போ அவங்கள நீக்கிறாங்களா, தென் மாவட்டங்கள் சேர்ந்துல புறக்கணிக்கிறாங்களா, இன்னும் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவங்க கட்சியை கைப்பற்ற நினைக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா ஒரு மேடையிலே செங்கோட்டையன் கூட சொல்லியிருந்தார், ஏன் என்னைய ஜாதி ஏன் ஜாதிக்காரன் தான் எடப்பாடி பழனிசாமின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு. அது மேலும் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுக்க வச்சுச்சு. அப்போ தென் மாவட்டங்களை சேர்த்துக்க ஒதுக்குறாங்களோன்ற ஒரு கேள்வி, அதுக்கு மிகப்பெரிய கண்டனம் செங்கோட்டையனுக்கு. ஆனால் இப்போ செங்கோட்டையன் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு. எம்பி எலெக்ஷன் அப்புறம் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொறுத்துட்டு தான் போகணும், எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும் பார்த்தீங்கன்னா அனுசரிச்சு போனால் தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி உணர ஆரம்பிச்சு இப்போ ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு தெரியல. ஆனால் வந்து இந்த சப்போர்ட் பண்ணிட்டு யார் யார் பேச வராங்களோ அவங்ககிட்டலாம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளை வச்சு லாக் பண்ணிட்டாரு. செங்கோட்டையனை பார்த்தீங்கன்னா இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு நிர்வாகி வச்சு பேச விட்டாரு. செங்கோட்டையன் எதிர்த்து செங்கோட்டையனை எதிர்த்து அந்த நிர்வாகி பேசும்போது எடப்பாடி பழனிசாமி தடுக்காம அமைதியாக இருந்தார். வேற நிர்வாகி பார்த்தீங்கன்னா வேற மாவட்ட சேர்ந்தவங்க பேசும்போது, முன்னாள் அமைச்சர் பேசும்போது தடுத்து நிப்பாட்டின எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் எதிர்த்து பேசும்போது தடுக்காம வந்து வேடிக்கை தான் பார்த்தாருன்ற மாதிரி. அதே எஸ்பி மணிக்கும் அப்படிதான் நடந்துச்சு. எஸ்பி வேலுமணிக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்த்து கேள்வி கேட்டோம்னா கே பி முனுசாமிக்கும் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணிக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. அந்த ஆலோசனை கூட்டத்தில் செல்லப்பாண்டியன்றவர்கிட்ட பார்த்தீங்கன்னா கே பி முனுசாமி விசாரிக்க எதுக்கு தோல்வின்ற மாதிரி, பசை சரியா தரலங்க, ஸ்வீட் பாக்ஸ்லாம் சரியா தலைமை தரலன்ற மாதிரி, நீங்கள் தான் சேர்த்து வச்சிருப்பீங்கல்ல பசையெல்லாம், அதை இறக்க வேண்டியதானன்ற மாதிரி வந்து கே பி முனுசாமி சொல்ல, இல்லைங்க, அப்போ நீங்கள் எதுக்கு இங்கே தோத்தீங்கன்ற மாதிரி வந்து செல்லப்பாண்டி வந்து கேபி முனுசாமி எதிர்த்து கேள்வி கேட்க, தர்மபுரி கிருஷ்ணகிரி உங்கள் மாவட்டம் தானே, நீங்கள் தானே பொறுப்பாளர், நீங்கள் எதுக்கு தோத்தீங்க கேட்க, சண்டை முரண்பாடை நிப்பாட்ட எஸ்பி வேலுமணி உள்ள நுழைய, அப்படி உள்ள நுழைஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா அதை தடுத்து நிப்பாட்டினது எடப்பாடி பழனிசாமி. எஸ்பி வேலுமணிக்கு எதிராக வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்ல, கேபி முனுசாமிக்கு சாதகமாக பேச, எஸ்பி வேலுமணி மூஞ்சி அடித்த மாதிரி உட்காருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா உட்கார வச்சுட்டாரு எஸ்பி வேலுமணி. அப்படியே அமைதியாக உட்காந்துட்டார் எஸ்பி வேலுமணி. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து இந்த அளவுக்கு எஸ்பி வேலுமணி மேலே கோவத்தை காமிக்கிற முக்கியமான காரணம், அதுக்கு முன்னாடி ஆலோசனை கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி வருவாங்கல்ல அவங்கெல்லாம், எடப்பாடி பழனிசாமி வரும்போது பொதுச்செயலாளர் வாழ்க, எழுச்சி தமிழர் வாழ்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கோஷம் போடுவாங்க, நார்மலாக போடுவாங்கல்ல. அதை விட நூறு மடங்கு பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு அதிக கோஷம் போட்டால் தான் மிகப்பெரிய அதிருப்தி ஆயிட்டாரு. மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அணியில் வந்து மிகப்பெரிய லெவலில் வட்டத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்காரு. டெல்லி வரைக்கும் பவரை ஏற்றி வச்சிருக்காரு. எத்தனை பேர் சீனியர்கள் இருந்தாலுமே எல்லாத்தையும் ஓரம் கட்டுற அளவுக்கு தனக்குள்ளே பார்த்தீங்கன்னா பசை நிறையா வச்சிருக்காரு. பசை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து கொடுத்து வந்து எல்லாத்தையும் தன் பக்கம் இழுத்து வரோம் வேலுமணின்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி மேலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. இப்போ நாஞ்சில் சம்பத்து கூட சொல்லியிருந்தாரு, அஞ்சு ச சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நல்லா பசையை சேர்த்து வச்சுட்டாரு, ஆனால் இறக்க மாட்டாரு அவர் பசையை அப்படின்ற மாதிரி. அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து இந்த தேர்தலில் வந்து ஜெயிக்க மாட்டோம்னு தெரிஞ்சுதான் களமிறங்கிட்டாரோ இல்லை அதிமுகவை வந்து திமுக அடமானம் வச்சுட்டான்ற ஏகப்பட்ட கேள்வி இருக்கு. இதே வந்து ஓபிஎஸோட இணைஞ்சு பயணிக்கும் போது ஜெயிக்க முடியாட்டும் இரண்டாயிரம் இடமாச்சும் வந்திருக்கலாம். இப்போ நூற்றி எட்டு சட்டமன்ற தொகுதி, நாற்பது இடங்களையும் தோல்வி. ஆனால் அந்த சட்டமன்ற தொகுதியாக பார்த்தீங்கன்னா கணக்கெடுக்கும் போது நூற்றி எட்டு இடங்களில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தொகுதியில் பார்க்கணும்னா மூன்றாவது இடத்து தள்ளப்பட்டிருக்கு. ஸோ இது அதிமுக வரலாற்றில் இது வந்து அதிசயம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.